நேத்தா நம்ம பஞ்சத்தை பத்தி பார்த்தோமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று நம்ம பார்த்தது எக்கனாமிக்கல் கிரைசிஸ், உணவு பஞ்சத்தை பத்தி மட்டும். அப்படிதான் சொல்றது. ஆறாம் அதிகாரம் மூணாம் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனத்துல வந்து கோதுமை பஞ்சத்தை பத்தியும் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் சேதப்படுத்தாதே அப்படிதானே பார்த்தோம். இங்க அதல்ல, இங்க பஞ்சம் நேரடியா பஞ்சத்துல நிறைய இருக்குது. ஒன்று நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது, ஒன்று ஆகார குறைவு, நம்ம பஞ்சத்தை பத்தி பார்க்கிறோம். ரெண்டாவது தண்ணீர் பஞ்சத்தை பத்தி பார்க்கிறோம். வேதத்துல இந்த பஞ்சங்கள் எல்லாம் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்துல இந்த பஞ்சங்கள் எல்லாம் இப்பொழுது அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்ப ரீசெண்டா இன்னைக்கு வந்த நியூஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பூமியினுடைய வெப்ப அளவு அதிகமானதுனால இன்னும் எத்தனை வருஷத்துக்கு பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணி கிடைக்கும் நமக்கு சொல்ல முடியாது. தண்ணியினுடைய அளவு மிக அடி லெவலுக்கு போயிருச்சாமா. உங்களுக்கே தெரியும் தானே, நம்மளாம் இப்போ முந்தி போட்டதை விட இப்போ ஆயிரம் அடி போட்டால் தான் போரே கிடைக்குது, தண்ணியே கிடைக்குது. அந்த அளவுக்கு தண்ணி கீழே போயிருச்சு. ஸோ இப்போ தண்ணி பஞ்சம் ஒரு பக்கம் பெரும் அளவில் போயிட்டே இருக்குது, ஒரு பக்கம் உணவு பஞ்சம் போயிட்டே இருக்குது. நேற்று ஒரு வீடியோ நீங்கள் அதை பார்க்கல, அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியாவில் மட்டுமே சவுண்ட் வருமா வருமா?
காலநிலை மாற்றம் காரணமாக இந்தியாவில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சுமார் ஒன்பது கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
எத்தனை பேர்? ஒம்பது கோடி பேர் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள். ரொம்ப தூரத்தில் இல்லை, இன்னும் அஞ்சு வருஷம் தான் இருக்குது. நம்ம ஏதோ ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது எப்போ எவ்வளோ வருஷம் இருக்குது அப்படி கண்ணு மூடி கண்ணை திறக்கத்துக்குள்ள ஓடி போயிடும். அப்போனா அந்த பஞ்சம் ரெண்டாயிரத்தி முப்பது அன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்களா? அவர் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளன்னு சொல்லியிருக்கிறாங்க. முப்பத்தோராம் தேதி வரைக்கும் கொண்டாடி முடிச்சுட்டு முப்பத்தோராம் தேதி காலையில் ஒன்பது கோடி பேருக்கு சாப்பாடு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அது இன்னைக்குலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சாதான் என்ன செய்யும், அன்னைக்கு வந்து அது நிற்கும். இதை என்னைக்கே அனௌன்ஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரே வார்த்தை உங்களுக்கு சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே அதற்கான எச்சரிப்பை கொடுத்து விட்டோம் அப்படிம்பாங்க. உலகம் முழுவதும் வேதம் சொன்னபடி துல்லியமாக இப்போ பல நாடுகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ள சாப்பாடு இல்லாமல் மிகப்பெரிய அளவில் அவங்க சாக போகிறாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, யூஎன் ரிப்போர்ட்லேயே இருக்குது, பெரும் அளவில் இருக்குது. இப்போ இந்தியாவில் மட்டுமே ஒன்பது கோடி பேர்னா கணக்கு எடுத்துக்கோங்க, உலக நாடுகள் மொத்தத்துக்கும் கணக்கு எடுத்துக்கோங்க, எவ்வளோன்னு வரும்னு பாருங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கோங்க, தண்ணி பஞ்சத்துலேருந்து எல்லாம் போயிட்டு இருக்குது. கென்யால தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய அளவில் ஜனங்களும் இவங்களும் இங்கே பாருங்க
ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் கடுமையான வறட்சியால் குடிக்க தண்ணீரின்றி யானைகள் செத்து மடியும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது.
என்னாச்சு?
உயிருக்கு போராடும் யானை குட்டிக்கு குடிநீர் வழங்கும் பணியாளர்கள். நீரின்றி சுருண்ட யானையை மீட்கும் முயற்சி பயனளிக்காது விழுந்து மடிந்த யானை. உடனிருந்த யானைகள் உயிரிழப்பைக் கண்டு வேதனை கண்ணீர் வடிக்கும் யானைகள்.
எழுபது வருஷத்துல இல் நாற்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு மிகப்பெரியதான வறட்சி எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. அர்ஜென்டினால போயிட்டு இருக்குது, இங்கே போயிட்டு இருக்குது. ஏன் சமீபத்தில் நம்ம இந்தியாவில் கூட திடீர்னு பெங்களூர் முழுக்க என்ன இல்லாமல் போயிருச்சு, தண்ணி இல்லாமல் போயிருச்சு. திடீர் திடீர்னு இது எல்லாமே பருவநிலை மாற்றம் என்னென்னமோ காரணம் சொல்றாங்க. ஆனால் வேதத்தில் சொன்னபடி துல்லியமாக ஆமோஸ் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது வசனம் சொல்லும், ரெண்டு மூணு பட்டணத்தின் மக்கள் போய் என்ன செய்வாங்களா, தண்ணீர் தேடியும் அதை காணாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கும். நாலாம் அதிகாரம் ஆமோஸ் புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது ரெண்டு மூன்று பட்டணத்தினுடைய குடிகள்,
இரண்டு மூன்று பட்டணங்களின் மனுஷர் இரண்டு மூன்று பட்டணங்களின் மனுஷர் தண்ணீர் குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலைந்தும் தாகம் தீர்த்து கொள்ளவில்லை.
எட்டாவது வசனம் நாலு எட்டு வாசிங்க. இதுதான் இன்னைக்கு இருக்க நிலைமை, இப்பத்தி இருக்க நிலைமை அதுதான். எல்லா நாடுகளிலும் இப்படி இருக்கு. இந்த பெங்களூர்ல பிரச்சனை வந்தபோது அங்கே ஊழியத்துக்காக ஒரு மூணு நாள் போக வேண்டி இருந்துச்சு. கர்நாடகா அவுட்டரில் போனால் லிட்ரலாக பார்த்தோம் நாங்கள், ஒரு பெரிய வண்டியில் ஒரு இருபது குடம் காலி குடத்தை வச்சுக்கிட்டு வண்டியை தள்ளிட்டு போகிறாங்க தண்ணி தேடி. சொல்கிறாங்க இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சூழ்நிலைக்கு வந்துருச்சு. இப்பவும் சொல்கிறேன், கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வசனமும் துல்லியமாய் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் மனுஷன் பாதிக்கப்படுகிறான், ஒரு பக்கம் மிருகங்கள் பாதிக்கப்படுகிறது. எல்லாம் நம்ம கண்கூடா இருக்குது. செப்பனியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலையும் சரி, ஓசியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம், இந்த ரெண்டு இடத்துலையும் பாருங்க, ஆண்டவர் சொல்வார், இன்னும் ஒரு விசை நான் மிருகங்களை வாரிக்கொள்ளுவேன் பாரு. வாசிங்க நாலு மூணு இல்லைன்னா ஒன்று மூணு வாசிங்க.
மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் வாரிக்கொள்ளுவேன்.
ஆ ம்
நான் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் இடறுகிறதற்கு ஏதுவானவைகளையும் துன்மார்க்கரோட கூட வாரிக்கொண்டு தேசத்தில் உண்டான மனுஷரை சங்காரம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் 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 செப்பனியா ஒன்று மூணு அது ஆண்டவர் சொன்னது, சமுத்திரத்தின் மச்சங்களை வாரிக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி நாலு மூணுல சொல்றார் ஓசியால. இப்ப எல்லாமே நடந்துட்டு இருக்குது. இங்க பாருங்க, இது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல
ஆயிரக்கணக்கான மீன்கள் கரை ஒதுங்கி கிடக்கும் காட்சி இது. அமெ
வரி குதிரைகளும் ஒட்டகச் சிவிகைகளும் வறட்சியினால் கென்யாவில் செத்து மடியும் காட்சி பார்ப்போரின் மனதை கலங்கடித்துள்ளது. இந்த சோகத்திற்கு என்ன
எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. ஆண்டவர் சொன்ன வசனங்கள்ல ஒவ்வொன்றும் துல்லியமாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி. ஆனா நாம இதை எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிறோங்கிறதா இப்ப கேள்வி. ஒரு புறம் இப்ப நாம வாழ்ற இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் தான் இதெல்லாமே நடந்திருக்குது. ஆண்டவர் சொன்னபடியே ஒரு பக்கம் உணவு பஞ்சம், ஒரு பக்கம் தண்ணீர் பஞ்சம், ஒரு பக்கம் மிருகங்களுடைய சாகுதல், இதெல்லாமே நடக்குது ஆண்டவர் சொன்னபடி. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது, எல்லாம் நல்லபடியாக போயிட்டே இருந்துச்சு.
கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாயிரத்துக்கு மேல குறிப்பாக அந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமாக ஒவ்வொன்றும் பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி ஏற்பட்டது. அதுல இருந்து அடுத்து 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 இந்த கடைசி பத்து வருஷத்துல மட்டுமே உலகம் காணாத அளவுக்கு மிகப்பெரிய வறட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். அதுவும் திருப்பி திருப்பி போடுறாங்க, வரலாறு காணாத வறட்சி, வரலாறு காணாத வறட்சி, இப்படி போட்டுட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்ம அதை சீரியஸா எடுத்துக்கிறோங்கிறத கேள்வி. ஒன்னு நியூஸா படிச்சுட்டு விட்டுறோம், இல்ல ஒரு இன்ஃபர்மேஷனா வச்சுக்கொள்றோம். இதை பைபிளோடு கூட கம்பேர் பண்ணி பார்க்கிறோமா? இவை எல்லாம் சம்பவிக்க வேண்டியதான் ஆண்டவர் சொன்னார். இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஆண்டவர் சொன்ன அடையாளங்களை பாருங்க. வானத்துல ஆரம்பிச்சு சமுத்திரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறார். வானத்துல இருக்கிற அடையாளத்துல இருந்து சமுத்திரத்துல இருக்கிற அடையாளம் வரைக்கும் மொத்தத்தையும் ஒவ்வொன்றா தனித்தனியா சொல்லியிருக்கிறாரு. எதை நம்ம எத்தனை நாளைக்கு இதை சீரியஸாக எடுத்திருக்கிறோம்? இது நடக்கும்போது எப்படி எடுத்திருக்கிறோம்? அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கோம்ல, இதையுமே சீரியஸா எடுக்காத ஒரு கூட்டம் உட்காந்துருக்கோம்ல இங்க. இதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் கர்த்தர் கிருபை உள்ளவர். இதுல ஒரு ஒரு குரூப் சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துருக்கோம். நான் சொல்றது இந்த சர்ச்சில் இப்போ உட்காந்துருக்கோன்றேன். இந்த ஆள் யாரையோ பார்த்துட்டான்றீங்க. ஆமா, நான் பார்த்துட்டேன், அதனால தான் சொல்றேன். இவ்வளவு சீரியஸா செய்தி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நிர்விசனமா ஒரு குரூப் உட்காந்துருக்குது இல்ல. அது எனக்கு என்ன ஆச்சரியம்னா, வண்டி பிடிச்சி வந்து நிர்விசனமா உட்காந்துருக்கு. அதான் கொடுமை பாருங்க. அழைக்கப்பட்டவர்களானோ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் சொன்ன மாதிரி அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க, ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கணும். அந்த அந்த லிஸ்ட்ல வரமாட்டாங்க போல தெரியுது. இதெல்லாத்தையும் நம்ம வெறும் இன்ஃபர்மேஷனா ஒரு செய்தியா சிலதெல்லாம் இருக்கு. இந்த இப்போ அந்த நம்ம சொன்ன ஆட்கள்லாம் எப்படிப்பட்ட ஆட்கள்னு கேட்டீங்கன்னா, வந்து பாஸ்டருக்கு அட்டண்டன்ஸ் போட்டு போறது. இல்லைன்னா பாஸ்டர் கேட்பாரு, என்ன நேற்று மீட்டிங்க்கு நீங்க வரல, அது என்னத்தை போய் சொல்றது, அதுக்கு பேசாம வந்து உட்காந்துட்டு அது போயிடலாம். அதால ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காரவும் முடியல. அது இப்படி ஆடுது, அப்படி ஆடுது, அப்படி நெளியுது, ஃபோனை பார்க்குது, இப்படி பார்க்குது, இந்த ஆள் எப்போ முடிப்பான்னு பார்க்குது, முடிச்சு தொலைச்சானா போகலான்னு நினைக்குது, இப்படி என்ன செய்யலான்னு பார்க்குது. கவனிச்சுக்கொள்ளுங்க, எனக்கு இதில் ஒரு நஷ்டமும் இல்லை. எனக்கு ஆண்டவர் சொல்ல சொல்லி அனுப்பினதை நான் சொல்கிறேன். உங்களை மீட்கும்படி கர்த்தர் விரும்பினதுனால இது நடக்குது. நான் இல்லாட்டி வேற யாரை வச்சாவது உங்களுக்கு சொல்லுவார். ஆனால் கேட்கறதும் கேட்காததும் உங்களுக்கு தான் இருக்குது. நியாயத்தீர்ப்பு நாள்ல உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோவே ஓடும், அவ்வளோதான். ஆண்டவரே சொல்வார், வந்து சொன்ன நீ கேட்கலையே, நிர்விசானமா எடுத்துக்கிட்டியே, விளையாட்டா எடுத்துக்கிட்டியே, ஜாலியா எடுத்துக்கிட்டியே, என்ன இதுல என்ன ஒரு கூட்டம் வந்து எப்படி இது ஆகும்னே தெரிய மாட்டேங்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் நடக்கும் பொழுது அது எல்லாம் எதுக்கு அடையாளங்களா வச்சார்னா நம்மளை சரி பண்ணி கொள்வதற்காக மட்டும், வேற எதுக்காகவும் இல்லை.